உணவில் கவனம் வையுங்கள். காலில் போடுற செருப்பு நீங்கள் தவறி வேற ஒரு பிராண்டை போட்டு காலை சைஸு கம்மியாக இருந்தால் கடிச்சிச்சுன்னா தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு இன்னொன்று வாங்கிடலாம். இந்த உடலும் உடலை நம்பி இருக்கின்ற உயிரும் சிதையுமேயானால் நீங்கள் நினைத்ததை செய்ய முடியாது. உடம்பார் அழியின் உயிரார் அழி இவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயத்தை இங்கு அறிந்தோம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, இவ்வளவுதான் விஷயமே. ஒரு உணவை எப்படி எடுத்துக்கிறது? ஒரு அரிசி, அரிசியை அமுதம் நெக்டர்னு சொல்றோம். அது வளமான மண்ணில் தான் விளையும்னு சொல்றோம். அப்ப வளமான மண்ணில் விளையக்கூடிய தாவரத்தை சார்ந்து இருக்கக்கூடிய எவ்வளவோ உயிரினங்களில் மேன்மைப்பட்ட உயிரினம் மனித இனம். அது வளமாக தானே இருக்கணும். நிலத்தில் கடந்தமை கால் காட்டும்னு வள்ளுவன் சொல்றான்ல. அங்க என்ன விளைஞ்சிச்சோ அது அது வளமா இருந்தா நீ வளமா இருக்கணும் தானே. அது வளமா இருந்து நீ வளமா இல்லைன்னா நம்ம அறிவு பாடாப்படுத்துது. இதை உரிச்சு தின்னு, இதை தீட்டி தின்னு. உணவுலே உயர்ந்த உணவு எது புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன். முதலில் உணவு சப்பி குடிப்பது. எப்படி குடிக்கணும்? சப்பி குடிக்கணும். சப்பி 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 குடிக்கணும். ரெண்டாவது நக்கி சாப்பிடுவது. மூன்றாவது பருகுவது, அருந்துவது, குடிப்பது. நான்காவது மென்மையாக மிதிப்பது, அதப்புதல். மோ நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், ஏண்டா அதம்புற அப்படின்னு கேட்போம்ல, அந்த அதப்புதல். நாலாவது சற்று அழுத்தமாக கடித்தல். ஐந்தாவது கடினமாக கடித்தல். யாராச்சும் சொல்லுங்க, அஞ்சு சொல்லிருங்க. அஞ்சு அஞ்சுக்கு ஒரு பொருளையாச்சும் சொல்லுங்க, அவங்களாச்சும் புரிஞ்சுக்கட்டும். சப்பி சாப்பிடுவது, ஒரு எலுமிச்சை சாறை புழிஞ்சி கொஞ்சம் தேன் கலந்தோ அல்லது இஞ்சி சாறு கலந்தோ சப்பி சாப்பிட்றீங்க. சப்புவதற்கு முக்கிய காரணம் அந்த உணவிற்கு எச்சலுடன் சேராவிடில் அந்த உணவு அமுதமாக இருக்காது, நஞ்சாக வினைபுரியும். அப்ப அந்த எச்சலும் அதுவும் சேரணும், அதுக்கு தான் சப்பி சாப்பிட்றது. நக்கி சாப்பிடுவது தேன். தேன் டெய்லி நான் என் வீட்டில் சாப்பிட்றோம் அப்படிங்கிறவங்க யார் இருந்தால், உண்மையாக இருந்தால் கை தூக்குங்க. Daily everyday I used honey அப்படி இருந்தால் தூக்குங்க கை. டெய் மூணு மூணு பேர் கை தூக்கிறீங்க. இந்த அரங்கில் இருப்பவர்கள் தினசரி தேன் அருந்த கற்றுக்குங்க, தேனை சப்பி சாப்பிட கற்றுக்குங்க. சொல்லிட்டேன்னு கால் லிட்டர் வாங்கிட்டு போய் பருகி இதை குடிச்சிடாதீங்க, இந்த கருப்பு கவுனி கதையாயிடும். எதை சொன்னாலும் தேனை சொல்லிட்டாரு சோத்துல பிசைஞ்சு தின்னுடுவோம். ஒரு ஒரு கரண்டி, ஒரு spoon is quite enough for your entire health. தேனில் இல்லாத சத்தே கிடையாது. மொத்தம் அஞ்சு சர்க்கரை இருக்கு, ஃபைவ் சாக்கரைட்ஸ். குளுக்கோஸ் மட்டும் இல்லை, மால்டோஸ், சுக்ரோஸ், ஃப்ராக்டோஸ், இப்படி வரிசையா லாக்டோஸ் எல்லாமே இருக்கு. பாலில் இருக்கக்கூடிய லாக்டோஸே அதுல இருக்கு.
விட்டமின்ஸு ஏபிசிடி தான் இங்கிலீஷ் வாத்தியார் சொல்லணும். A, B one, B two, B three, B four, B five, B six, B twelve. B twelve இருக்கு, இரும்பு சத்து இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு, கால்சியம் இருக்கு, அயோடின் இருக்கு. அயோடின் இல்லைன்னு உப்புல கலக்குறீங்கல்ல, அயோடின் தேனில் இருக்கு. இது எல்லாமே ப்ரீ டைஜஸ்டட். எந்த உணவு நீங்க சாப்பிட்டாலும் வாய் வழியா வயிற்றுக்கு போய் தான் ஜீரணமாகும். ஆனா தேன் மட்டும் நாக்கிலேயே ஜீரணமாகிவிடும். நாக்கிலேருந்தே பிளட் ஸ்ட்ரீமுக்கு போயிடும். அப்ப தேனையும் அரிசியையும் எப்படி சார் சாப்பிட்றது? கருங்குருவே சொல்லிட்டீங்கல்ல சார், கருங்குருவையும் தேனையும் எப்படி சார் சாப்பிட்றது? நீராரத்தில் ஒரு ஸ்பூன் தேன் போட்டுக்க, சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது? நீராரம் ஒரு ஸ்பூன் தேன் போடலாம். மறுவிளை கஞ்சி ஒரு ஸ்பூன் தேன் போடலாம். நம்ம எப்படி பார்க்குறோன்னா, சோறு அதை பிசைஞ்சு திங்கணும்னே வெறி எடுத்து அலையிறோம். ஒரு நல்ல அரிசி, கருங்குருவை, கருப்பு கவுனி, காலா நமக், இப்படிப்பட்ட அரிசிகளை வாங்கி ஒரு கிலோ வாங்கி அதை பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு அதை காலையில் ஒரு தண்ணியை சூடு பண்ணி ரெண்டு ஸ்பூன் அதில் போட்டு அது கொஞ்சம் டீ தூள் மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு அது கொஞ்சம் சூடானோன்னு இறக்கி ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்? தலையிலேருந்து கால் வரைக்கும் சர்வத்தையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் அரிசிக்கும் தேனுக்கும் இருக்குது. அரிசியை தேனுடன் எப்படி சாப்பிடுவது? ஒரு நண்பர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தார். என்னுடைய நண்பர், அவர் ஒரு உயர் பதவியில் இருக்கார், வளைகுடால இருக்கார் வளைகுடால இருக்கார். அவர் இஸ்லாமியர், கூத்தாநல்லூர்காரர். அவர் என்கிட்ட சொன்னார், இங்கே வந்து எங்கள் ஆளுங்களும் சரி உங்கள் ஆளுங்களும் சரி எல்லாரும் தப்பு தப்பாக மாமிசத்தை திங்கிறான். குவைத் ராஜா சாப்பிடக்கூடிய முறையை நான் பார்த்தேன் அப்படின்னாரு. எப்படி அவர் என்ன இங்கே இருக்கிறவ மாதிரி தானே பிரியாணி கறி குழம்பு வச்சு திங்கிறாரா என்னென்ன? அப்படி தின்பது அல்ல, வேற எப்படியா திங்கிறாருன்னு கேட்டேன். நான் பயந்து போயிட்டேன். அதுலேருந்து நிறையா பேர்கிட்ட இதை சொல்லிகிட்டு இருக்கேன், வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்கன்னு. அவங்க ஒட்டக மாமிசத்தை எடுத்து தான் அவர் செஞ்சாராம், அவர் பண்ணியிருக்காங்க. அந்த மாமிசத்தை தேர்ந்தெடுத்து தேனில் ஊற வைக்கிறாராம். நீங்கள் நினைக்கிறப்பே உங்களுக்கு கொமட்டுமே, மாமிசத்தை வாங்கினா செட்டிநாடு கிரேவின்னு நினச்சி நினச்சி மாமிசம் தேனில் போடுறதா? தேனில் எவ்வளவு நாள்? அதுக்கு வருஷம் இருக்கான், ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம்னு அதில் ஊறுதான். அது டின்னில் இருக்குது. அந்த டின்னை உடைச்சி கௌரவப்படுத்த கௌரவ விருந்தாக கொடுப்பாங்களாம் சிறப்பு விருந்தினர்களுக்கு. அப்போ மாமிசத்தை திங்கிறவனே பயந்து எப்படி அதை பயன்படுத்தியிருக்கான். நம்ம அவிச்சி அவிச்சி சீக்கு கோழி ஆக்சிடெண்ட்டில் செத்தது, என்னென்னத்தில் செத்ததையோ அதெல்லாம் வாங்கி ரோடு பூரா கொடையா இருக்கு. கொடை பிரியாணி எண்பது ரூபாய்க்கு பிரியாணி, எழுபது ரூபாய்க்கு பிரியாணி. என்ன எனக்கு புரியல, அது அவ்வளவு என்ன உணவு வெறி நமக்கு? ஒருத்தர் மதுவில் வெறியாகிறார், ஒருத்தர் புகையில் வெறியாகிறார், ஒருத்தர் வேறு ஒரு பழக்கத்தில் வெறியாகிறார். அதையெல்லாம் கூட மாற்றிவிடலாம், சாத்தியம் மருத்துவத்தால். ஆனால் உணவு வெறி எடுத்த நிலையில் இருக்கும் மக்களை மாற்றுவது போராட வேண்டியதாக இருக்கு.